இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தல் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் தொகுதிகளில் பரப்புரை நிறைவு. தமிழகத்தில் இருபதாயிரத்து முன்னூற்று முப்பத்து இரண்டு அரசு பள்ளிகளில் இணையதள வசதி, பள்ளிக்கல்வித்துறை தகவல். ஜூன் பன்னிரண்டாம் தேதிக்கு பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு. கடும் வெயில் காரணமாக புதுவை அரசு நடவடிக்கை. அணைய போகும் விளக்கு அதிமுக, அண்ணாமலை விமர்சனம். அயோத்தியில் ராமர் கோவில் கட்டப்பட வேண்டும் என்று ஜெயலலிதா சொல்லியிருக்கிறார், எல் முருகன் பேட்டி. செல்போன் பேசியபடி கார் ஓட்டிய வழக்கு, யூடியூபர் டி டி எஃப் வாசனுக்கு ஜாமீன் வழங்கி மதுரை மாவட்ட நீதிமன்றம் உத்தரவு. தேனியில் இளம்பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை, ஐந்து பேர் மீது வழக்கு பதிவு. ஆன்லைன் சூதாட்டத்திற்கு இனியாவது சுப்ரீம் கோர்ட்டில் தடை பெற வேண்டும், அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தல். அக்னிபான் ராக்கெட் தேசத்தை பெருமைப்படுத்தும் சாதனை, பிரதமர் மோடி பெருமிதம். பத்து ஆண்டுகளாக பஞ்சாப் மக்களை காயப்படுத்தினார் மோடி, மன்மோகன் சிங் பேச்சு. கடலிலும் கங்கையிலும் முங்கி எழுவதாலோ ஞானம் வந்துவிடாது, பிரதமரை விமர்சித்த மல்லிகார்ஜுன கார்கே. டெல்லியில் கடுமையான குடிநீர் தட்டுப்பாடு, குடிநீருக்காக அலைமோதும் மக்கள். அசாம் மேகாலயா எல்லையில் உள்ள தேசிய நெடுஞ்சாலையில் காட்டாற்று வெள்ளம், போக்குவரத்து துண்டிப்பு. தமிழகத்தில் அடுத்த ஒரு வாரத்திற்கு ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு, வானிலை மையம் தகவல். தலைமை பயிற்சியாளரை புத்திசாலித்தனமாக தேர்வு செய்ய வேண்டும், பிசிசிஐக்கு கங்குலி கோரிக்கை. தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.